ஆடி மாதம் தமிழர்களின் ஆன்மீக பயணத்தில் ஒரு விசேஷமான மாதம். அதில் மிகுந்த மகிமைமிக்க நாள் ஆடிப்பெருக்கு. இது நதிகளுக்கு நன்றி செலுத்தும் புனித நாளாகும். நம் வாழ்வுக்கும் மண்ணுக்கும் வளம் தரும் காவேரி தாயை வணங்கும் நன்னாள். ஆற்றங்கரையில் குளித்து வழிபட இயலாத இடங்களில் இருப்பவர்கள் வீட்டிலேயே ஆடிப்பெருக்கு வழிபாடு செய்யலாம். அதற்காக உங்கள் வீட்டு பூஜை அறையில் ஒரு சொம்பில் தூய தண்ணீர் நிரப்புங்கள். அதில் சிறிதளவு மஞ்சள், குங்குமம், கல் உப்பு, பச்சை கற்பூரம், ஏலக்காய் போடுங்கள். இதை நதிகளின் திருநீர் என கற்பனை செய்து காவேரி, கங்கை நதிகளும் குலதெய்வமும் வந்து எழுந்தருள வேண்டும் என மனதார வேண்டுங்கள். பின்பு மஞ்சளில் பிள்ளையார் பிடித்து வைத்து வெற்றிலை, பாக்கு, மலர்கள், பழங்கள், இனிப்பு அல்லது துள்ளு மாவு, வெள்ளப் பொங்கல் போன்றவற்றை நெய்வேத்தியம் படைக்கலாம். அந்த தண்ணீரை வீட்டு உறுப்பினர்கள் தலையில் சிறிதளவு தெளித்து மீதி தண்ணீரை வீடு முழுவதும் தெளியுங்கள். இது சுபிட்சத்தை ஏற்படுத்தும். மங்கள பொருட்கள் மஞ்சள், குங்குமம், வளையல் போன்றவற்றை வாங்கி வைத்து வழிபாட்டிற்கு பிறகு அதை வீட்டு உபயோகத்திற்கோ அல்லது சுமங்கலிகளுக்கோ தானமாக வழங்கலாம். நெய்வேத்தியத்தை குடும்பத்துடன் சேர்ந்து உண்க. இதைவிட ஆனந்தம் வேறில்லை. இந்த நன்னாளில் நதியினை நம் மனதிலும் வீட்டிலும் தரிசிக்கலாம். அதற்காக கடலையும் காவேரியையும் நாட வேண்டியதில்லை. உங்கள் மனம் உண்மையாய் வேண்டினால் அங்கேயே நதி உருவாகலாம். ஆடிப்பெருக்கு நன்னாளில் நீர்போல் நலமும் செழிப்பும் உங்கள் வீட்டில் எப்பொழுதும் பெருகட்டும். வாழ்க நீர்வளம், வளர்க நம் நலன்.